வேணுமெண்டு சத்தி எடுத்தல் இது மூணும் நோம்பு முடிச்சுள்ள சத்திய பத்தி சொல்லக்கூட எழுநூத்தி இருபதாவது அபுகுர் அறிவிக்கிறாங்க யாருக்கு சத்தி வந்ததோ வாந்தி வந்ததோ அவர் வந்து என்ன செய்ய தேவையில்லாம் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நோம்ப தொடர்லாம் அர்த்தம் யார் வேணுமெண்டு சத்திய எடுத்தாரோ ஏதாவது தேவைக்கானு வேணுமெண்டு சத்திய எடுத்தாரோ அவர் என்ன செய்யணும் கட்டாயம் கலா செய்ய வேண்டும் அப்ப நோம்ப முறிக்கிற காரியத்தில் இது கொண்டு அடுத்தது வந்து என்ன உண்ணல் பறவைகள் அதே நேரத்தில் உன்னல் பறவைகள் விஷயத்துல ஒருவர் மறந்து போய் மறந்து போய் சாப்பிட்டாங்களே மருந்துட்டானுவே அபுகுர்தார் சகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது இலக்கித்தி யார் தெரியாமல் குடிச்சிட்டா தெரியாமல் சாப்பிட்டுட்டா அவர் நோன்பை தொடரட்டும் அல்லாஹ் தான் அவருக்கு உணவு கொடுத்ததும் அல்லாதான் அவருக்கு சாப்பாடு இந்த பண பறவை கொடுத்தது ஒரு மனுஷன் உடம்புல சக்தி இல்லாத பாரு அல்ல அவருக்கு தெரியாம என்ன செய்வான் அதை கொடுத்து இஷ்டம் கொடுத்துருவோம் ஆனா நீ வேன்மெண்ட்டு செய்யல நீத்துக்கு தான் கூலி தான் யத்துக்குடியும் அதே போல உறவு கொள்வது ஹராம் அதே நேரத்தில் யார் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும் தன் உடல் வேட்கைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற நிலைமையில் இருக்கிறாரோ அவர் மனைவியை முத்தமிடுவதில் தவறி இல்லை மனைவியை அணைத்துக்கொள்வதில் கொள்வதில் தவறு இல்லை பாருங்க இந்த செய்தி சகிதல் புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது இலம் ஆயிஷா அறிவிக்கிறார்கள் நபி நபியவர்கள் அனைப்பவர்களாக முத்தமிடுவர்களாகவும் இருந்தார்கள் நோம்பாடியாக இருக்கின்ற நிலைமை ஆனா இதை சொல்லிட்டு ஆயிஷா அதினா ஒரு விஷயத்தை சொல்றாங்க என்ன தெரியுமா வகான அம்ல கும் தன்னை கண்ட்ரோல் பண்ணி கொள்வதில் நபி உங்களிலேயே சிறந்தவர் என்று சொல்றாங்க அதான் நிபந்தனை ஏதாவது உறவு உங்களுக்கு என்ன செஞ்சு நோம்ப முடிச்சிடும் அடிமை விடுதலை அல்லது ரெண்டு மாதம் என்ன செய்யணும் அடிமை விடுதலை அல்லது ரெண்டு மாதம் தொடர்ந்து நோம்பு பிடிக்கணும் என்ற கடமை என்ன செஞ்சிடும் கொண்டு வந்துடும் அல்லது அறுபது ஏழைகளுக்கு நோம்பு பிடிக்கணும் என்ற சட்டங்களை என்ன செஞ்சிடும் கொண்டு வந்துடும் அதனால நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு தெரியுமா யாருக்கு விளங்குதோ நம்ம எந்த அளவுல இருக்கிறவங்க விளங்குதோ அந்த அளவுல என்ன செய்யணும் நடந்து கொள்ள வேண்டும் ஆனால் அனுமதி இருக்கிறது இந்த செய்தி இதான் நோம்பு முடிக்கக்கூடிய இந்த மூணு